ஏ திவ்யா, நான் நினைக்க கூட இல்லை நீ இப்போ திடீர்னு வருவேன்னு. நானே எதிர்பார்க்கல. இந்த பக்கமாக ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தேன். அப்போதான் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, ஜிவி வீடும் இங்கே தானே இருக்குன்னு. அப்புறம் தான் உனக்கு கால் பண்ணி அப்படியே வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இரு, என் அத்தையை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
என்ன ஜீவி, இதுதான் உன் ஃப்ரெண்டா?
ஆமாம் அத்தை, ஸ்கூல்ல இருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஆண்டி.
ஆ வணக்கம்மா.
நாங்கள் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் தெரியுமா? செம காமெடி அத்தை. சும்மா இரு ஜீவி. அவ அவங்க அப்பா கிட்ட இருந்து காசு எடுத்துட்டு வருவா, நானும் எங்க வீட்ல இருந்து காசு எடுத்துட்டு போவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிடுவோம்.
ஓஹோ, சாக்லேட் வாங்கிய ஃப்ரெண்ட்ஸா?
இல்லை இல்லை, அது ஒரு டிஸ்கஷன் அத்தை.
என்னம்மா?
நான் காசு எடுத்துட்டு வர்றது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது, இவ காசு எடுத்துட்டு வர்றது இவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது. நம்ம வீடா இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு தெரியாம காசு எடுத்தா தப்பு தானே ஆண்டி? அது எப்படி அத்தை, எங்க வீட்டில் எனக்கான காசு தான், அதை நான் எடுத்துட்டு வந்தா அது தப்பா? இப்படி தான் டிஸ்கஷன்ல ஸ்டார்ட் ஆச்சு எங்க ஃப்ரெண்ட்ஷிப். ஆனா இன்னும் இதுக்கு மட்டும் முடிவே தெரியல, சொந்த அம்மா அப்பா காசு எடுக்கிறது தப்பா தப்பு இல்லையான்னு. இதுல என்ன தப்பு இருக்கு திவ்யா? உங்க வீட்டு காசு, நீ என்ன பக்கத்து வீட்டுல போய் எடுத்துட்டு வந்த?
என்ன ஜீவி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 24வது வசனம். பெற்றோரின் பொருளை திருடிவிட்டு அது குற்றம் இல்லை என்று சொல்கிறவன் கொள்ளைக்காரரை விட கேடு கெட்டவன்.
என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? இவ்வளோ நாள் நான் இதை திருட்டுன்னு நினைச்சதே இல்லை அத்தை. ஆமா ஆண்டி, நான் தப்புன்னு சொல்லும்போது கூட இவ இல்லை இல்லைன்னு என்னையும் அதை சேர்ந்து பண்ண வச்சுட்டா.
சரிம்மா, தெரியாம தானே பண்ணீங்க. உங்க பசங்களுக்காவது சொல்லி கொடுங்க இப்படியெல்லாம் வசனங்கள் இருக்குதுன்னு.
ரொம்ப கவலையா இருக்கு அத்தை. இது தெரியாம இவ்வளவு நாள் இதுக்கு நியாயம் பேசிக்கிட்டு அவளையும் வேற கெடுத்திருக்கனே அத்தை.
சரி வீடு, ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிரும். தெரிஞ்சா பண்ண, தெரியாம தானே பண்ண. உங்களோட அடுத்த தலைமுறைகளுக்காவது இந்த வசனங்களை கொண்டு போய் சேருங்க, அதுவே போதும்.
கண்டிப்பா ஆண்டி.